எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவரும் சாப்பிட்டாச்சா? எங்கள் வீட்டில் நாங்கள் இனிமேல் தான் சாப்பிட போகிறேன். அவங்களாம் சாப்பிட்டாங்க, நான் தான் சாப்பிட போகிறேன் லேட்டு. இன்றைய பொழுது ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி எல்லார் வீட்லேயும் ஓரளவுக்கு மட்டன், சிக்கன், ஃபிஷ் அப்படி தானே இருக்கும். ஹாய். இன்னைக்கு வாழ்க்கையில் வந்து எல்லாரும் ஒரு ஒரு விதத்தில் கஷ்டப்பட்டு தான் மேலே வரணும். எத்தனை பேர்த்துக்கு அப்பா இருக்குன்னு தெரில, எத்தனை பேர்த்துக்கு அப்பா இல்லைன்னு தெரில. ஆனால் அப்பா நம்மளை வழி நடத்துபவர், நம்மளுக்கு கஷ்டம் வராமல் நம்மளை பாதுகாக்கக்கூடியவர். என்னமோ தெரில, நம்ம எல்லாருமே வந்து அவங்க இருக்கும்போது அவங்களோட அருமையை எப்பயுமே மறந்துடுறோம். அவங்க இல்லாத போது தான் அவங்க இல்லாத அருமையை உணர்ந்து வேதனைப்பட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். எங்கள் அப்பா இருக்கும்போது எனக்கு எந்த ஒரு கவலையுமே தெரில. நான் பாட்டுக்கு வருவேன், நான் பாட்டுக்கு போவேன். வேலை பார்க்குறேன்னா சம்பாரிச்சோமா, காசை கொடுத்தோமா, சாப்பிட்டோமா, எதை பற்றியும் கண்டுக்கிற மாட்டேன். ஆனால் அதுவே அப்பா இல்லைன்னும் போது எதாக இருந்தாலும் நான் தான் வந்து பார்க்கணும், எதாக இருந்தாலும் நான் தான் செய்யணும். ஒரு வீட்டில் வந்து ஒரு பல்பு பீஸ் போனால் கூட நம்ம தான் வந்து பார்க்கணும். ஹாய், சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு. நெட்டு ஸ்லோவாக இருந்தால் சுத்த ஆரம்பிச்சு போல், ஏதோ நெட்டு ஸ்லோவாக இருந்தால் சுத்த ஆரம்பிச்சு போல், ஏதோ நெட் ப்ராப்ளம். அதனால் அப்பா இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு அவங்கள மிஸ் பண்ணாதீங்க. சின்ன வயசில் நமக்கு என்னென்ன பிடிக்கும், நம்ம பிள்ளை என்ன வாங்கி கொடுத்தா நல்லா சாப்பிடுவான். பூஜா பிடிஎஸ் ஹாய். அவங்க வந்து நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது நம்ம பையனுக்கு என்ன பிடிக்கும், ஏது பிடிக்கும் அப்படின்னு எல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்துருப்பாங்க. சில பேர்த்துக்கு ஞாபகம் இருக்கும், சில பேர்த்துக்கு ஞாபகம் இருக்காது. ஆனால் அந்த கட்டத்தை தாண்டி அவங்க குழந்தையாயிருவாங்க, நம்ம பெரியவங்களாயிருவோம். அவங்க அந்த சின்ன வயசில் நம்மளை மாதிரி அவங்க சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஆசைப்படுவாங்க. தம்பி அந்த 4வது கடையில் பொரியும் கடலை நல்லாயிருக்கும், அது கொஞ்சம் வாங்கிட்டு வாங்குவாங்க. அப்படி இல்லையா ஒரு சில பேர் மிச்சர் சாப்பிடுவாங்க.
அந்த மாதிரி அவங்களோட பிரியம், அவங்களோட தேவை, அதெல்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்கும். நம்ம வந்து அது ரொம்ப பெருசாக நம்ம இல்லை, நமக்கு ஒரு சின்ன விஷயம் அந்த இடத்துல நிப்பாட்டி அதை வாங்கிட்டு வந்து கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். ஏன்னா நானா
தம்பி பேர் என்ன? தம்பி பேர் என்ன? என் பேர் மதிவாணன்.
இவர் தான் மதிவாணன்.
எங்க அப்பா பேர் ராஜவேல்.
கேட்டது மட்டும் பதில்.
அருள் மகேஷ் hi bro. அதனால் நம்ம வந்து அதை தவிர்க்காமல் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்க. அவங்க இல்லாத போது அவங்களுக்கு பிடிச்சதா படைச்சி செஞ்சு அவங்களுக்கு என்னென்ன பிடிக்கும்னு யோசனை பண்ணி யோசனை பண்ணி எல்லாம் வாங்கி செய்கிறோம். அவங்க இருக்கும்போது அதை வாங்கி கொடுத்தா அது அவங்களுக்கும் சந்தோஷம். சின்ன பொருள், சின்ன பொருள், ஒன்றும் இல்லை. அப்பாவுக்கு கடலை மிட்டாய் பிடிக்குன்னு ஒரு 10 ரூபாய்க்கு கடலை மிட்டாய் வாங்கணும், அதை கொடுத்து பாருங்க. 4 நாளைக்கு அதை வச்சு சாப்பிட்டு சொல்லிக்கிட்டே இருப்பார், என் மகன் கடலை மிட்டாய் வாங்கி கொடுத்தான்.
ராகுல் ராஜேந்திரன். Can you try அப்பா வாஸ் பையன்
அப்பாவிஸ் பையன் கண்ணாமூச்சி சேலஞ்ச்.
ஆமாம்,
கண்ணாமூச்சி சேலஞ்ச்.
இதை நீங்க சொல்லி செய்யணும்னு அவசியம் இல்லை, நாங்க டெய்லி இதான் செய்யறோம்.
அப்படித்தான் இருக்கு.
கண்ணாமூச்சி சேலஞ்ச் விட்டுருக்காங்கப்பா.
கண்ணாமூச்சி சேலஞ்ச்
கேம்.
அப்பா நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் சேலஞ்சில்
செஞ்சிருவோம்.
ஹாய் அண்ணா தம்பி.
இந்த இருக்காரு. Try mom and son.
Try mom versus கண்ணாமூச்சி challenge. Okay, challenge is okay.
Ah
Challenge வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம்.
okay, பண்ணிடுவோம்,
சரி.
கண்டிப்பாக செய்வோம்,
அது உடனே பண்ணா நல்லா இருக்காது, எதிர்பார்க்காத போது நல்லா பண்ணாதானே அது ஒரு ரியலா இருக்கும்.
செஞ்சிருவோம் சார். நான் எங்கள் அப்பா மிஸ் பண்ணி ரொம்ப இது பண்ணேங்க.
அம்மா கவுண்ட், அம்மா கவுண்ட் பையன்.
அக்கா ஹாய்.
அம்மா கவுண்ட் பண்ணி பையன் வந்து ஒளிஞ்சு.
ம்,
ஓகே, அப்ப mummy is catcher, son is என்ன சொல்லுவாங்க?
நீ போய் ஒளிஞ்சிக்கோ.
ஒளிஞ்சிக்கிறது. அந்த வேலை நமக்கு நல்லா.
உங்கள் அம்மா என்ன பண்ண தேடிக்கிட்டே இருப்பா. அப்புறம் இவன் வாட்டர் டேங்க்லேயே போய் ஒளிஞ்சிருவான்.
Try quick round.
Water டேங்க்லேயே போய் ஒளிஞ்சிருவான். சும்மாவே பக்கத்து மாடியில் ஏறி அந்த பக்கம் மாடிக்கு போய்க்கிறீங்க.
கொஞ்ச நாளுக்குள்ளே ஜெயிச்சு விட்றாங்க, டக்குனு ஜெயிச்சு விட்றாங்க.
இப்போ செய்ய முடியாது, அன்டைம் ஆயிடுச்சு.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் எங்கள் வீடியோவில் கண்டிப்பாக வரும் எங்கள் சேனல்.
கண்டிப்பாக செய்வோம், கண்டிப்பாக. பகல்லே பகல்லே கண்ணாமூச்சி ரவுண்டை முடிச்சிருவோம்.
ம்
பகலில் தான் தேடுறதுக்கு நல்லா இருக்கும். ஈவினிங் ஸ்கூல் முடிச்சு வந்து பண்ணிடு.
ம் ஓகே. அம்மா கவுண்ட்ஸ். ஓகே.
அம்மா கவுண்ட் பண்ண சொல்லிடுவோம். ஓகே,
குயிக் ரவுண்ட். அம்மா கவுண்ட் சன் ஒளிஞ்சு.
அதான்.
அம்மா கவுண்ட் ஃபஸ்ட்டு. அம்மா தான் ஃபஸ்ட்டு இருக்கணுமா? Okay, deal accepted.
ம், okay, Ton.
யார் யாருக்கெல்லாம் அம்மா ரொம்ப பிடிக்கும், அப்பா பிடிக்கும்?
எனக்கு ரெண்டு பேருமே பிடிக்கும்.
நான் அவங்ககிட்ட கேட்குறேன் தம்பி. உனக்கு ரெண்டு பேர்த்தையும் பிடிக்கும் தெரியும். ஏன்னா அங்கிட்டு இல்லைன்னா இங்கிட்டு கிடைக்காது, இங்கிட்டு இல்லைன்னா அங்கிட்டு கிடைக்காது.
உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாதுல்ல.
சாப்பாடு இல்லாதவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க.
சாப்பிட இல்லாதவர்களுக்கு.
சேலஞ்ச்.
ஓகே, this is a double upsetter.
கண்டிப்பாக செய்வோம். நார்மலாகவே அதை செய்வேன் நான்.
Try quick. Okay, உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்ச சேலஞ்சை எங்களுக்கு பண்ணுங்க, நான் கண்டிப்பாக செய்வேன்.
இப்பயே பண்ண சொல்கிறாப்புல.
Try quick.
ஆமாம்,
Yours mom and doctor gifted because your is cute.
So
Try கண்ணாமூச்சி சேலஞ்ச் ஆன் லைவ்.
சரிப்பா.
லைவ்லையா?
லைவ்லேயே கண்ணாமூச்சி விளையாடவா?
எங்க மம்மிட்ட கேட்டு பார்க்குறேன்.
ஆ, ரேவதிட்ட கேளு, சேலஞ்ச் பண்ணிடுவோம்.
மம்மி என்னை கண்டுபிடிக்கணும், நான் போய் ஒழிச்சுக்குவேன்.
எஸ், பண்ணிடுவோம்.
டேடி, மம்மிக்கு வேலை இருக்காம் டேடி. நெக்ஸ்ட் டே போட்டுருவோம்.
தோசை சுட்டுட்டு இருக்காங்க.
ட்ரெயின் சி சி லைக்
வாங்க, அவங்க தோசை சுடுறத பாருங்க. எல்லாரும் சாப்பிட்டாச்சு, நான் மட்டும் தான் சாப்பிடல. எனக்காக தான் தோசை ஊற்றிட்டு இருக்காங்க.
ட்ரை ட்ரை
ரேவதி, கண்ணாமூச்சி விளையாட ரெடியா?
வேலை இருக்காம். ஓகே.
ஓகேவா?
பூஜா பிடிஎஸ் சாப்பிட இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோம்.
இவனை வேணா ஒளிய சொல்ல. கண்டிப்பா செய்வோம்.
அது இயற்கையா செய்யுது, எல்லாரும் செய்யுது.
யாரு சாமி நீங்க? சேலஞ்செல்லாம் சொல்லுங்கவா.
சொல்றீங்க.
சொல்றீங்க.
யாரு சாமி நீங்க சேலஞ்ச் எல்லாம் சொல்றீங்க?
மறுபடியும் குயிக்கிறாண்டு அம்மா
அம்மா cover eyes using hands and count in 20 in the kitchen.
using hand and 20 கிச்சன்ல இருந்தே 20 கவுண்ட் பண்ண சொல்றாங்க. நீ போய் ஒளிஞ்சுக்கிறியா?
Okay, kitchen தானே.
ஆ, நீ கிச்சனுக்கு போ.
ரஷ்மி போய் தோசையை போய் கண்டினியூ பண்ணு.
ரேவதி கிச்சனுக்கு போ.
சரி ஓகே, அம்மி போய் உள்ள இருந்து சவுண்ட் ஆயிடுங்க. ஒளிஞ்சு சொல்லுங்களா?
20 கவுண்ட் பண்ணு. ஆ, கவுண்ட் பண்ணு ரேவதி. 1 2ன்னு சொல்லு. ம்
ஏய் ஏன்டா ஏன்டா ஆசீர்வாதம் வாங்குற?
ம் நீ சொல்றதுக்குள்ள நடுராத்திரி 2 மணி ஆயிரும் போலயே. கொஞ்சம் வேகமாக தான் சொல்லு. ஆ ஆ
5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 18 19 20 21.
என்ன ஐஸ் பால்லாம் விளாண்டது இல்லையா?
அம்மா எக்ஸ்ட்ரா ஒன்று போயிடுச்சு வாமா.
ஏம்மா கவுண்ட் பண்ணிட்டல, கண்டுபிடி அவனா எங்கன்னு.
வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க.
இந்த உள்ள இருக்கான்.
அவுட்டு
நீ தான்டா அவுட்டு.
நீதான், நானா சொல்லல, அவன் வீட்டுக்குள்ளதான் இருக்கேன்னு சொன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டா.
அவுட்டு நானு. Okay love hi
ஓகேவா?
out loud hi Maharadiva
Rajakulendran, ராகுல் Rajavendran.
வணக்கம். இப்படி மதர்ஸ் டேல வணக்கமுங்க. அம்மா count again but
இது மதுரை ஸ்டைலுன்னு யாரா சொன்னா?
Other place, வேற இடத்துல ஒளிச்சுக்க சொல்லவா?
son find another place in high. சரி ஓகே டாடி this is
அதில் ஏற முடியாது சாமி, வேணாம் சாமி. அம்மா கவுண்ட் வெரி ஸ்லோ. அதான் நான் சொன்னேன், அவர் கவுண்ட் பண்ணுறதுக்குள்ள மணி 2000 சொன்னேனே. மெதுவாக கவுண்ட் பண்ணிட்டே இருப்பான், அதுக்குள்ளே இவன் தூங்கிடுவான், உள்ளுக்குள்ள ஒளிஞ்ச இடத்துல தூங்கிடுவான். ஹாய் மதி தம்பி, முருகேஸ்வரி கணேசன்.
வணக்கம் வணக்கம். ஹாய் மதி தம்பி. பேர்ல நேம் வச்சிருக்காங்க முருகேஸ்வரி கணேசன்.
ம் ம்
யாரு? அத்தையா?
அத்தையா கணேசனா?
யாருக்கு தெரியும்? உங்க பேர் கேளுங்க,
ஆல்ரெடி ஏதோ ஒரு அத்தை.
பேரு கேளுங்க. அம்மா count sitting on the chair.
அம்மா count sitting on the chair.
இந்த சேர் இங்கேயா உட்கார்ந்துருக்கிறதுல சொல்றாங்க. சரி okay மம்மி அகைன் கவுண்டிங்.
சேர் உட்காந்து கவுண்ட் பண்ண சொல்லவா? நீ இங்கே வந்து கவுண்ட் பண்ணி, அவன் வெளியில் போய் ஒளிச்சு கட்டுமா?
நல்லா சவுண்டா. ஓகே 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 நீ போய்
ஏ எங்கடா இங்கனக்குள்ள ஒளியிற?
முடியும் முடியும். சேர்
நீ வந்து இங்கே வந்து கவுண்ட் பண்ணுவா. மதிக்குட்டி ஹாய்.
இங்க வந்து சொல்றா.
இங்கே கேமரா முன்னாடி வந்து கவுண்ட் பண்ண, அவன் ஒளிஞ்சுக்கிட்டோம். அப்புறமே நீ தேடி கண்டுபிடி.
மழை இருங்கப்பா. ஆ எங்க சொல்லுங்கப்பா, எங்க வழியை சொல்லுங்க.
இப்படி காதை பொத்திட்டு கேட்டால் அவளுக்கு தெரியாதா?
சரி ஓகே, எனக்கு பேச தெரியும். நீ கண்ண போ.
ஆ ஓகே. ஆ ம்
என்னவா? 3 4 5 6 7 8 9 10.
வெரி ஸ்லோவாமா, நீ வேகமாக கவுண்ட் பண்ணுவியா? ம்
கண்டுபிடிக்காம?
20 கவுண்ட் பண்ண, அது ஒளி வேணாமா?
11 12 13 14 15 16 17 18 19 20.
ம் ம் சாரி.
ஆ.
ஒளிஞ்சிட்டியா? ஓகே, நீ போய் தேட வேணாம். எங்க போயிட்டாலும் தெரியாது, நீ தேடு. கதவு திறக்க சத்தம் கேட்டுச்சா உனக்கு? வெளியே போயிட்டா தேட.
எதையும் காணோம்.
நீ எப்படியோ தேடி கண்டுபிடிக்கிற.
அப்படி நான் தோசை பார்த்துருக்கேன்.
பாப்பா தோசையை போய் கொட்டிடுவோம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ம். ரூமுக்கெல்லாம் போய் தேடிட்டு வர. ஒரு தடவை தான் கட்லிக்கல ஒளியா பொழுது வரைக்கும் ஒளியா? ஏம்மா
இந்தா இந்தா.
எது செஞ்சு? ம். உங்க டாஸ்க் ஓகே கம்ப்ளீட் ஆயிடுச்சா?
கண்டுபிடிச்சிட்டாங்க உங்க அம்மா. ம், டாஸ்க் is complete.
இல்லாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது.
சரி அப்பா, என்ன நான் ஒன்று சொல்றேன்.
ஆல்ரெடி சாப்பாடு வாங்கி கொடுத்துருவோம். சொல்லு.
அவங்க ஒரு சேலஞ்ச் விட்டாங்க, நம்ம அந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணி செஞ்சோம்.
ம்.
நான் ஒரு சேலஞ்சு கொடுக்குறேன்
யாருக்கு?
அவங்களுக்கு. எனக்கு சேலஞ்ச் விட்டவங்களுக்கு நீங்க சொன்ன சேலஞ்சை நான் செஞ்சோம்.
அப்படியா?
இப்போ நாங்க சொல்ற சேலஞ்சு நீங்க செய்யணும். எங்க சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ ஒரு லைக்கை போட்டுருங்க.
என்ன அது? அதுக்கு பேர் சேலஞ்சா? அம்மா கைகள் மற்றும் பொருட்களை பயன்படுத்தி கண்களை மூடிக்கொண்டு மகனை சிரிக்க வைக்க முயற்சிக்கவும்.
அம்மா
அவ தோசை ஊத்துறாப்பா, அவளை கூப்பிட்டு நான் வேலை சொன்னா இதுக்கு மேல கடிச்சிருவா என்னைய.
சேலஞ்சா? எஸ், சேலஞ்ச் தான்.
ஆமா, நானே மணி ஆச்சுன்னு சாப்பிடலேன்னு சொல்லி டென்ஷன் ஆகிக்கிருக்கா.
That is your challenge.
இதுல நான் வேற கூப்பிட்டு இவனை சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா சரி டென்ஷன் ஆயிடுவா. அப்புறம் நான் நைட்டு பட்னி தான்.
நீங்க மட்டும் இல்லை, நானும்.
நீ சாப்பிட்டீங்களப்பா?
அம்மா கைகள் மற்றும் பொருட்களை பயன்படுத்தி கண்களை மூடி கொண்டு மகளை
கண்ணை கட்டிட்டு மகனை சிரிக்க வைக்க முயற்சிக்கவும். நான் ஆல்ரெடி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்.
மனுப்புரியும்.
Okay, thank you. Support பண்ணுங்க.
Thank you. இந்த குட்டி பையனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகேவா? ம். சரி, நான் சாப்பிடட்டுமா? எனக்கு தோசை வேறு காஞ்சிக்கிட்டு இருக்கு. ஊற்றி வச்சுட்டாங்க. சாப்பாடை காய்க்க வைக்கக்கூடாது. ஓகே, குட் நைட் சொல்லிக்கட்டுமா?
Good night.
நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு. உங்கள் டாஸ்க்கை நாளைக்கு நான் கம்ப்ளீட் பண்ணுவோம்.
அம்மா மகன்
இனிய இரவு வணக்கம். விடியும் பொழுது அனைவருக்கும் நல்ல பொழுதாக விடியட்டும்.
ம்.
காசா பணம் பண்ணிட்டால் போச்சு.
காசா பணமாக பண்ணிட்டா போச்சு.
காசா பணம் பண்ணிட்டால் போச்சு.
கண்டிப்பாக பண்ணிடுவோம்.
அப்பா கோ ஈட் அண்ட் அம்மா மேக் சன் லாக்.
ஒயிட் அண்ட் அம்மா மேக்ஸ் அண்ட்
அப்படின்னா லாக்னா அப்பா கோ டு ஈட் அண்ட் அம்மா மேக் சன் லாக்.
நீங்கள் சாப்பிட போங்க, அவங்க வந்து பண்ண சொல்லுங்கன்றாப்புல.
நீங்க போய் சாப்பிடுங்க, அவங்க பண்ணட்டுன்றாங்க.
லைவ் வீடியோ சப்போர்ட் பண்ணுவோம். பண்ணுங்க பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்றோம்.
நீ அப்போ ஸ்டிக்கை பிடிச்சிக்க, நான் சாப்பிட்டுக்கிறேன், சாப்பிட்டுக்கிட்டே பேசுகிறேன். ம், குழம்பு ஊற்றி கொடு.
ம்.
ஏன் இப்படி வச்சு சாப்பிடுங்க?
ம், இல்லைப்பா, போதும் போதும், நீ ஸ்டிக்கை பிடியாப்பா சாப்பிடு.
அம்மா. ம்.
அதாவது இந்த கோயிலில் போய் காணிக்க போடுறது, சாமிக்காக நிறையா செய்கிறது. சாமி ஒன்றும் கேட்கல, ஆனால் ஐயா சாமி சாமி நிறையா பேர் கேட்குறாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கவோ, அவங்களுக்கு குளிர்றதுக்கான ஒரு பெட்ஷீட் வாங்கி கொடுக்குறதோ, அதெல்லாம் நல்ல விஷயம்.
இருங்க உட்காந்துக்கிறேன், இருங்க உட்காந்துக்கிறேன்.
நீங்கள் கோயிலில் போடுற காசு சாமிக்காக போய் சேரும். கோயிலுக்கு அங்கங்கே சேர வேண்டிய பணம்லாம் சேர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்கவுங்க அன்னதானத்துக்கு கூட பணம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால்
This challenge was again again.
கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பாடு வசதி செய்கிறதுக்கு,
Camera.
தங்குறதுக்கு, இந்த மாதிரிலாம் நிறையா கஷ்டப்படுறாங்க.
அம்மா கைகளில் இருக்கும் பொருட்களை பயன்படுத்தி கண்களை மூடிக்கொண்டு மகனை சிரிக்க வைக்கும் முயல்.
இந்த காசை அந்த மாதிரி பயன்படுத்துங்க.
பா இப்போ பண்ணியிருக்காங்க சன் ஹோல்டு கேமரா. அவங்க கேமரா பிடிச்சிக்கணும்.
ம்,
அம்மா அதே மாதிரி பொருட்களை பயன்படுத்தி மகனை சிரிக்க வைக்கணும்.
அதுதான் 3 டைம் போட்டிருக்காப்புல.
சரி, இன்னைக்கான live.
Okay, good night.
Tata, bye bye.